Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் குறித்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பழைய ஓய்வூதியம் சம்பந்தமாக என்ன அந்த மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்தலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு வர இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக அறிக்கை அளிக்க ககன்தீப் சிங் பேடி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு செப்டம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சரிடம் அறிக்கை அளிக்க இருக்கிறது. அதற்கு பிறகு பழைய ஓய்வூதியம் திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்கின்றனர் தலைமை செயலக வட்டாரத்தினர். திமுக ஆட்சி என்றாலே அரசு ஊழியர்களுக்கு ஆதரவான அரசு என்பதுதான் பல ஆண்டுகளாக தமிழகத்தில் சொல்லப்படும் கருத்து. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தொடங்கி தற்போது ஸ்டாலின் வரை அரசு ஊழியர்கள் திமுக அரசுக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தது. காரணம், தமிழகத்தில் தற்போது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமலில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் அப்போது அதனை நடைமுறைப்படுத்தின. ஆனால் அதில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் அரசு ஊழியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என சில மாநிலங்களில் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் குதித்தனர். தமிழகத்திலும் பிரச்சனை வெடித்தது. ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம்தான் அமல்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் அந்த மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். திமுக ஆட்சி அமைத்து நான்காண்டு காலம் நிறைவடைந்து ஐந்தாம் ஆண்டில் பயணிக்கிறது. ஜனவரி மாதத்திலிருந்து தேர்தல் நடைமுறைகள் தொடங்கிவிடும் என்பதால் இந்த ஆண்டுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர் அரசு ஊழியர்கள். இதையடுத்து ஜாக்டோஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்துள்ளன. இதற்கிடையே பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆராய்ந்து அறிக்கையை தர தமிழ்நாடு அரசு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் தலைமையில் ஒரு குழுவை அமை அமைத்தது. தொடர்ந்து அந்த குழுவினர் அரசு ஊழியர்கள் பல்வேறு மாநிலங்களில் இருக்கும் நடைமுறை ஆகியவற்றை ஆராய்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அந்த குழு தமிழ்நாடு அரசிடம் அறிக்கையை தர இருக்கிறது. அந்த அறிக்கையை தீவிரமாக ஆய்வு செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை அளிக்கப்பட்டாலும் இரண்டு மாதங்களுக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்பது அரசு ஊழியர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த நிலையில் அக்டோபர் மாதத்தில் அல்லது அதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதத்திலேயே பழைய ஓய்வூதியம் திட்டம் தொடர்பான அறிவிப்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து நிச்சயம் பழைய ஓய்வூதிய திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிப்பு முதல்வர் ஸ்டாலின் வெளியிடுவார் என்கிறார்கள் திமுகவினர். மேலும் செப்டம்பர் மாதத்தில் நல்ல அறிவிப்பு வரும் என ஏற்கனவே அமைச்சர்கள் கூறி வரும் நிலையில் அரசு ஊழியர்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான வேறு ஏதாவது அறிவிப்புகள் தெரியப்படுத்துறாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.